ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான புது நெல்லு புது நாத்து என்ற படத்தின் மூலம் கதாநாயகியா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் நடிகை சுகன்யா. முதல் படத்தின் மூலம் வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. அப்படி நடிகர் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சின்ன கவுண்டர் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் kamal, rajini, பிரபு, சத்யராஜ் என தமிழ் சினிமாவோட அனைத்து முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டுலாம் நடிச்சிருக்காரு. இது மூலமாக புகழோட உச்சத்தில் இருந்துட்டு வந்த சுகன்யா தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மொழி திரைப்படங்கள்லையும் நடிச்சிட்டு வராரு. தமிழில் கடைசியாக திருமணம் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு. அப்புறமா Sun T V, Raj T V, T T V Podhigai, Zee Tamil உள்ளிட்ட பல சீரியல்லையும் நடிச்சிட்டு வராரு. அதே போல் மலையாளத்திலும் சில சீரியலில் நடிச்சிட்டு வராரு. இப்படி வெள்ளித்திரையில நடிக்க வாய்ப்பு கிடைக்காத காரணத்தால சின்ன திரையில அதிக கவனம் செலுத்திட்டு வராரு. ஸ்ரீதரன் ராஜகோபாலனை திருமணம் செஞ்சு கொண்ட சுகன்யாவுக்கு இப்போ ஒரு மகளும் இருக்கிறாங்க. திருமணமான உடன் கணவருடன் அமெரிக்காவில் செட்டில் ஆன இவருடைய திருமண வாழ்க்கை ஒரே ஆண்டுல முடிஞ்சிருச்சு. விவாகரத்து பெற்று பிரிஞ்ச சுகன்யா இப்போ சிங்கிளா இருந்துட்டு வர நிலையில இவருடைய புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.